பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கற்கண்டு பொங்கல் தான் பண்ண போகிறோம். கற்கண்டு பால் பொங்கல். அதுக்கு வந்து நான் அரிசி வந்து ஆல்ரெடி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். கழுவி ஊற வச்சு வச்சுட்டோம்னா இந்த பொங்கல் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது வேக விட போகிறோம். இதுலேயே பால் சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கற்கண்டு பால் பொங்கலுக்கு பால் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை குக்கரில் வேக விட்டு எடுத்துகிட்டு அடுத்தது என்ன பண்ணுறதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம கற்கண்டு பொங்கலுக்கு அரிசி பைத்தம்பருப்பு ஊற வச்சு கழுவி இதில் பால் சேர்த்து வேக விடுறோம். கற்கண்டு பால் பொங்கல். இங்கே பாருங்கள், கற்கண்டு பால் பொங்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அரைச்சி வச்ச கற்கண்டு சேர்த்துக்கணும். பாதி சேர்க்கணும், ஏலக்காய் போடுமா. இதில் வந்து கற்கண்டு பொடி அரைச்சி சேர்த்துருக்கேன். சூப்பராக ஏலக்காய் பொடி போடணும். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துட்டு இப்போ முந்திரி நெய் ஊற்றி தாளிச்சிட்டோம்னா நம்ம சூப்பரான கற்கண்டு பொங்கல். ஜஸ்ட்டு ஊற வைக்கிறோம், வேக வைக்கிறோம், எடுத்து முந்திரி போட்டு தாளிக்கிறோம். அவ்வளோதான். சூப்பரான நம்ம கற்கண்டு பொங்கல் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கற்கண்டு பால் பொங்கல் பாருங்க. இங்கே பாருங்கள், ஒட்டக்கிட்ட இல்லை, அடி பிடிக்கல, சூப்பராக நம்ம பால் மாதிரி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக பார்க்கறதுக்கே கிரேவிங்ஸாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பரான கற்கண்டு பால் பொங்கல். இந்த மாதிரி வித்தியாசமான சமையல் வேணும்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கற்கண்டு பொங்கலுக்கு நெய் முந்திரி வறுத்து தாளிச்சு சேர்க்குறோம். போதும் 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 அப்படின்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம கற்கண்டு நெய் பொங்கல், பால் பொங்கல், கற்கண்டு பால் பொங்கல், சாரி நெய் பொங்கல், கற்கண்டு பால் பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டா செம்ம குழையும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க நல்லா சாப்பிட்றாங்க. டெய்லி சக்கரை பொங்கலே செஞ்சு கொடுக்காம இது வந்து ஸ்வீட் பொங்கல், ஒயிட் ஸ்வீட் பொங்கல்னு சொல்லி கொடுத்துடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.